சற்று முன் நிதி ஒதுக்கீட்டில் தவறு செய்துவிட்டேன், Stalin இடம் modi பகிரங்க மன்னிப்பு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman கடந்த செவ்வாய்க்கிழமை மக்களவையில் 2024 இருந்து 2025ஆம் ஆண்டுக்கான முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அந்த வகையில் இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை. குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்கள், பாஜக கூட்டணியான பீகார், ஆந்திரா ஆகிய மாநிலங்களே இடம்பெற்றது. மேலும் அந்த மாநிலங்களுக்கு சிறப்பு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டது. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், டெல்லி போன்ற எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவே இல்லை. வெள்ள பாதிப்பு நிவாரணம், மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி என தமிழ்நாடு எம்பிக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் சுத்தமாக ஓரங்கட்டியுள்ளது ஒன்றிய பாஜக அரசு. பாஜக அரசின் இந்த பாரபட்சமான செயலுக்கு கண்டனங்கள் குவிந்து வரும் நிலையில்தான் தற்போது இடதுசாரிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவித்துள்ளது. அதேபோல் நாடாளுமன்றத்தில் modi அரசு சமர்ப்பித்துள்ள நிதிநிலை அறிக்கையில் தனது ஆட்சிக்கு முட்டுக் கொடுக்கும் கட்சிகளை மட்டும் திருப்திப்படுத்தி தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை வஞ்சித்துள்ளது. மேலும் தமிழகத்திற்கு வரவேண்டிய புயல் மழை வெள்ள நிவாரணம், மெட்ரோ ரயில் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களுக்கான எந்த நிதியும் ஒதுக்காமல் தமிழ்நாடு என்ற பெயரை கூட இடம்பெறச் செய்யாமல் தமிழக மக்களை ஒன்றிய அரசு ஏமாற்றியுள்ளது. அதிகமான வரி வருவாய் அளிக்கும் தமிழ்நாட்டை புறக்கணிப்பதன் மூலம் இந்த நிதிநிலை அறிக்கை கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு துரோகம் இழைக்கிறது. முக்கியமாக உணவு மானியத்தை சுருக்கி உர மானியத்தை வெட்டி விவசாயிகள் மற்றும் வறுமையில் வாடும் கோடான கோடி மக்களின் வயிற்றில் அடித்துள்ளது. உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம், பெருகி வரும் வேலையின்மை உள்ளிட்ட மக்களின் அடிப்படை தேவைகளை புறக்கணித்துள்ளது. மக்கள் நல திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை வெட்டி குறைத்துள்ளது. மேலும் இந்திய நாட்டில் ஏழை பணக்காரர் ஏற்றத்தாழ்வுகள் அதிகரித்துள்ள நிலையில் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு செல்வ வரி விதிக்க வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கையை புறந்தள்ளி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வரி சலுகை வாரி வழங்கி ஏழை நடுத்தர மக்களை ஏமாற்றியுள்ளது. நெருக்கடியில் திகழும் சிறு குறு தொழில்களை பாதுகாக்க நிவாரணம் ஏதும் இல்லை. கார்ப்பரேட் வகுப்புவாத கொள்கைகளை மூர்க்கத்தனமாக அமலாக்கிவிடும் இந்த நிதிநிலை அறிக்கையை எதிர்த்து அனைத்து தரப்பு மக்களும் கண்டன குரல் எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த நிதி ஒதுக்கீட்டில் நான் தவறு செய்துவிட்டேன், தமிழகத்திற்கு உடனடியாக நிதிகளை ஒதுக்க நான் ஏற்பாடு செய்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று modi யே அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நிதிநிலை அறிக்கை வெளியான மறுநொடியே Stalin இன் எதிர்ப்பு அலையே இந்தியா முழுவதும் பாஜக அரசுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்து வருகிறது. இதன் நோக்கத்திலேயே modi அவர்கள் Stalin இடமே பகிரங்க மன்னிப்பு மறைமுகமாகவே கேட்டதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.